தவெக தலைவர் VIJAY அவர்கள் தலைமையில் மகாபலிபுரத்தில் செயல் வீரர்கள் கூட்டமானது நடைபெற்றது. இதில் தவெக தலைவர் VIJAY அவர்கள் பேசும் பொழுது அழுத்தத்திற்கு அடங்கி போக மாட்டேன் என்று அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கிறார். தற்பொழுது திமுக ஒரு கூட்டணி கட்சியாகவும் அதே போன்று அஇஅதிமுக மற்றொரு கூட்டணி கட்சியாகவும் தேர்தலை எதிர்கொள்ள இருக்கக்கூடிய சூழலில் தவெகவை பொறுத்தவரை தனித்து நிற்பது என்று முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் தனித்து நின்றாலும் எந்த ஒரு அழுத்தத்திற்கும் உள்ளாகாமல் இந்த தேர்தலை சந்திப்போம் என்று தெரிவித்திருக்கிறார். தற்போது வரை தேமுதிக மற்றும் பாமக ராமதாஸ் பிரிவு மட்டுமே இன்னும் கூட்டணி அமைக்காமல் இருக்கக்கூடிய சூழலில் தவெக எந்த கூட்டணியை அமைக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. மிகவும் பரபரப்புக்கு மத்தியில் இந்த செயல் வீரர்கள் கூட்டமானது மகாபலிபுரத்தில் நடைபெற்றது. இதில் கூட்டணி குறித்த ஒரு முக்கிய அறிவிப்பினை VIJAY அவர்கள் வெளியிடுவார் என்றும் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அதே போன்று இறுதியாக VIJAY அவர்கள் பேசும் பொழுது தனித்து நின்றாலும் ஆட்சி அமைப்போம் என்று உறுதியாக தெரிவித்திருக்கிறார். இதன் மூலம் கூட்டணி கட்சிகள் இல்லாமல் தவெக தனித்து நிற்பது தற்பொழுது உறுதியாகி இருக்கிறது. அதே போன்று எந்த ஒரு அழுத்தத்திற்கும் அடிபணிந்து போக மாட்டோம் என்றும் மீண்டும் அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கிறார். இதன் மூலம் பாஜக தரப்பில் ஏதேனும் அழுத்தம் தரப்படுகிறதா என்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கிறது. அதே போன்று தற்பொழுது வரை ஜனநாயகன் திரைப்படம் வெளியாகாமல் காலதாமதம் ஏற்படுத்தி வருவது குறிப்பிடத்தக்கது. சென்சார் போர்டு தரப்பில் நீதிமன்றத்தையும் அணுகியிருக்கிறார்கள். இந்த நிலையில் பாஜக மற்றும் மற்ற கட்சிகளின் சார்பில் எந்த ஒரு அழுத்தத்திற்கும் ஆளாக மாட்டோம் என்றும் மறைமுகமாக அவர் தெரிவித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. எந்த ஒரு அழுத்தமும் இல்லாமல் வரக்கூடிய தேர்தலை சந்திப்போம், அதற்கு தவெகவினர் அனைவரும் ஒற்றுமையுடன் இந்த தேர்தலை சந்திக்க வேண்டும் என்றும் அவர்களுக்கு அறிவுரையும் தெரிவித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. தவெக தொண்டர்கள் VIJAY அவர்களுடைய உரையை கேட்டதற்கு பின்பு எழுச்சி ஆர்ப்பரிப்பு செய்தனர். அதற்கு பின்பு இந்த தேர்தலை பொறுத்தவரை தமிழக வெற்றி கழகம் தனித்து நிற்பது உறுதியாகி இருக்கிறது. இதன் மூலம் வரக்கூடிய தேர்தல் என்பது தமிழக வெற்றி கழகத்திற்கு கூட்டணி இல்லாமல் போட்டியிடக்கூடிய ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. ஆட்சியில் பங்கு என்று முதன் முதலாக அறிவித்தவர் VIJAY அவர்கள். ஆனாலுமே கூட தற்பொழுது வரை எந்த ஒரு கட்சியும் புதிய கட்சியான தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி வைப்பதற்கு முன்வரவில்லை. இந்த நிலையில் தனித்து போட்டியிடுவது என்று VIJAY அவர்களுடைய அறிவிப்பு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. நான்கு முனை போட்டியானது உருவாகி இருக்கிறது. திமுக கூட்டணி ஒரு அணியாகவும் அதிமுக கூட்டணி மற்றொரு அணியாகவும் தமிழக வெற்றி கழகம் அதே போன்று நாம் தமிழர் கட்சி உள்ளிட்ட கட்சிகள் தனித்து நிற்பது என்று முடிவாகி இருக்கிறது.